உன்னால் எது முடியும் அதை நீ செய்தினமும் வருவதை எதிர்கொள்ள பழகிவிடு, இந்த உலகமே உனதடா.
ஹாய், நான் Sha Sha குட்டீஸ், எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நீங்கள் GPay use பண்ணுற ஆளாக இருக்கீங்க, UPI use பண்ணுற ஆளாக இருக்கீங்க, பேடிஎம், ஃபோன்பே இப்படி எது யூஸ் பண்ணுற ஆளாக இருந்தாலும் இந்த வீடியோ மிக மிக முக்கியமான ஒரு வீடியோ. சீரியல் நடிகர் செந்தில் அவர்களை ஒரு கும்பல் நம்ப வச்சு ஏமாத்திருக்கு. அவர் ஒரு வீடியோ போட்டிருக்காரு. அது மட்டும் இல்லாமல் இன்னும் நிறைய விஷயங்கள் அதுக்கு பின்னாடி டார்க்கான சீக்ரெட் இருக்கு. அது என்ன அப்படின்றத இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். ChatGPT, AI, Java coding இது எல்லாத்தையும் யூடியூப்ல கற்றுக்கிட்டு கல்வி அறிவே இல்லாத 6 பேர் என்ன பண்ணியிருக்காங்கன்னா 11 கோடி வரைக்கும் ஏமாத்திருக்கிறாங்க. உங்கள் ஃபோனில் இருக்கக்கூடிய காசை எடுத்திருக்காங்க. ஸோ நீங்கள் ஸ்மார்ட் ஃபோன் வச்சுருக்கீங்க அப்படின்னா இந்த வீடியோ மிக மிக முக்கியமான ஒரு வீடியோ. நான் எல்லா வீடியோவும் ஷேர் பண்ணுங்க அப்படின்னு சொல்ல மாட்டேன். இந்த வீடியோ உங்கள் நண்பர்கள், குடும்பத்தினரிடம் ஷேர் பண்ண வேண்டிய மிக முக்கியமான ஒரு வீடியோ, சரிங்களா? வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நான் டிகிரி எல்லாம் முடிச்சிட்டேன் ஷா, நான் வேலைக்கு ஜாயின் பண்ணிட்டேன், ஆனால் அங்கே இங்கிலீஷ் பேசுறது கொஞ்சம் தயக்கமாக ஷையாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு ஃபீல் பண்ணீங்கன்னா, இந்த பவர் பாயிண்ட் ப்ரெசன்டேஷன், ஜிமெயில் இதெல்லாம் வந்து டைப் பண்ணுறதே கஷ்டமாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நினச்சிங்கன்னா Supernova AI spoken English course மூலியமாக நீங்கள் Tamil வழியே English கற்றுக்கலாம். Speaking, listening, grammar, writing, vocabulary இந்த மாதிரி 100க்கு மேற்பட்ட இங்கிலீஷ் ஆக்டிவிட்டியை நீங்கள் தமிழில் ஈஸியாக வந்து Supernova AI app மூலியமாக கற்றுக்கலாம். மந்த்லி ஒன்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு டீச்சர், ட்ரெயினர் உங்களை வந்து கைட் பண்ணுவாங்க உங்களோட ப்ராசஸை. இது யார் சிம்பிளாக வடிவமைச்சிருக்கா அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிங்கன்னா நம்ம IIT alumni தான் வந்து வடிவமைச்சிருக்காங்க. இதன் மூலியமாக 50,000க்கு மேற்பட்டவர் வந்து பயனடைஞ்சிருக்காங்க. நீங்களும் Supernova AI spoken English course மூலியமாக உங்களுடைய கெரியரில் அடுத்த லெவல் போகிறதுக்கு பின் டு டாப்லைன் டிஸ்கிரிப்ஷன்ல லிங்க் வச்சிருக்கேன். உடனடியாக உங்களை காண்டாக்ட் பண்ணுங்க. முதல்ல காண்டாக்ட் பண்ணுற 100 பேருக்கு 70% டிஸ்கவுண்ட் இருக்கு. இந்த வருஷத்துடைய ஓப்பனிங்லேயே நம்ம சொல்லியிருந்தோம், உங்களுடைய Whatsapp-ஐ ஹேக் பண்ணுவாங்க, 2025 மிகப்பெரிய ஸ்கேம் இதுதான் அப்படின்னு வந்து சொல்லியிருந்தோம். இன்னைக்கு சீரியல் நடிகர் செந்தில் அவர்கள் பாதிக்கப்பட்டிருக்காங்க. ஸோ இந்த வீடியோவில் 2025 நீங்கள் UPI use பண்ணுற ஆளாக இருந்தீங்கன்னா நிறைய ஸ்கேம்ஸ் இருக்குது. ஒரு 4-5 ஸ்கேம், முக்கியமான ஸ்கேம். இது எல்லாம் உங்களுக்கு, எனக்கு, யாருக்கு வேணால் நடக்கலாம். செந்தில் அவர்கள் எப்படி பாதிக்கப்பட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிங்கன்னா, அவங்க காரில் போயிட்டே இருக்கும்போது அவங்களுக்கு ஒரு மெசேஜ் வந்திருக்கு Whatsapp-இல். செந்தில் அவர்கள் கோயம்புத்தூர் மிர்ச்சியில் ஒர்க் பண்ணிட்டு இருக்கும்போது அங்கே பழகின மிகப்பெரிய ஹோட்டல் தொழிலதிபர், அவருடைய வாட்ஸ்அப் நம்பர்லேருந்து SMS வந்திருக்கு, வாட்ஸ்அப் வந்திருக்கு. செந்தில், எனக்கு ரொம்ப அர்ஜென்ட்டு, இமீடியட்டாக ஒரு 15,000 அனுப்புங்க. அவர் பெரிய தொழிலதிபர், ஹோட்டல் வச்சிருக்காரு, இமீடியட்டாக 15,000 கேட்குறாரு. என்ன நம்பர் அப்படின்னு கேட்கும்போது ஒரு நம்பர் அனுப்பியிருக்காங்க. அந்த நம்பருக்கு அனுப்பும் போது யோகேந்திரன் அப்படின்னு சொல்லிட்டு வேற ஒரு பேர் வந்திருக்கு. அப்போதான் இவருக்கு டவுட் ஆயிருக்கு, யாரோ நம்மளை ஸ்கேம் பண்ணுறாங்களோ அப்படின்னு சொல்லிட்டு யோசிச்சு அவருக்கு ஃபோன் பண்ணியிருக்காரு. அந்த ஹோட்டல் தொழிலதிபருக்கு ஃபோன் பண்ணியிருக்காரு. ஃபோன் பண்ணோடனே அந்த தொழிலதிபர் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, செந்தில் உங்களோட இன்னைக்கு வந்து 500 பேர்கிட்ட கால் பண்ணிட்டாங்க. ஒரு சிலர் வந்து ஏமாறாமல் எனக்கு கால் பண்ணாங்க, ஒரு சிலர் வந்து காசு அனுப்பி ஏமாந்துட்டு கால் பண்ணிட்டாங்க.
என்னோட வாட்ஸ்அப்பை ஹேக் பண்ணிட்டாங்க செந்தில் அப்படின்னு அவங்க சொல்லும் போது தான் செந்தில் அவர்களுக்கு நம்மளை ஜிபே மூலியமாக வாட்ஸ்அப் மூலியமாக ஏமாத்திருக்காங்க அப்படின்றதே தெரிய வந்திருக்கு. இந்த ஸ்கேம் மட்டும் இல்லை, ஜிபேல இன்னும் பல ஸ்கேம் வந்து காத்துட்ருக்கு. இந்த வருஷம் நடக்க போகுது. அது என்னென்ன ஸ்கேம்னு வந்து பார்க்க போகிறோம். இதுக்கு முன்னாடி உங்களுக்கு யாராவது வாட்ஸ்அப்பில் உங்களுக்கு தெரிந்த நபர் அவங்களுடைய வாட்ஸ்அப் எண்ணிலேருந்து வரும், இமீடியட்டாக எனக்கு காசு போடு அப்படின்னு சொன்னால் நீங்கள் ஏமாந்து இமோஷனல் ஆகி காசு அனுப்ப வேண்டாம். ஹாய் சார், நான் தெரியாமல் ஜிபே அக்கௌண்ட்லேருந்து உங்களுக்கு நான் காசு அனுப்பிட்டேன், நீங்கள் செக் பண்ணி பாருங்கள், உங்கள் ஜிபேயில் உங்கள் ஃபோன்பேயில் உங்களுடைய யூபிஐயில் என்னோடய காசு வந்திருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு பார்க்க சொல்லுவாங்க. நீங்கள் உடனடியாக செக் பண்ணிங்கன்னா ஒரு 1100 ரூபா 1200 ரூபா அப்படின்னு சொல்லிட்டு தெரியாத ஒரு நபர்கிட்ட இருந்து உங்களுடைய அக்கௌண்ட்டுக்கு வந்திருக்கும். சே, அடுத்தவங்க காசு நமக்கு எதுக்கு அப்படின்னு தோணும் போதே சார் இமீடியட்டாக அனுப்புங்க சார், என்கிட்ட இருந்ததே அந்த காசு தான், தெரியாமல் ஒரு நம்பர் மாற்றி அனுப்பிட்டேன் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. சொன்னோடனே நம்மளும் என்ன ஆகும், சே அனுப்பி விட்ருவோம், பாவம் ரொம்ப கஷ்டப்படுறாரு, மாச கடைசி வேறு அப்படின்னு சொல்லிட்டு டக்குன்னு நம்ம அனுப்பி விடுவோம். இப்படி அனுப்பும் போது என்ன ஆகுது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்க அப்படின்னா உங்களுடைய அக்கௌண்ட் டீட்டெயில்ஸ்லேருந்து ஒரு சில விஷயங்களை அவங்க வந்து கேதர் பண்ணிடுறாங்க. டேட்டா மூலியமாக வந்து கேதர் பண்ணிட்டு அடுத்தபடியாக என்ன பண்ணுறாங்க அப்படின்னா இமீடியட்டாக உங்களுடைய யூபிஐயை ஹேக் பண்ணி அதன் மூலியமாக உங்கள் யூபிஐலேருந்து காசை எடுக்கிறாங்க. அப்போ தெரியாத நபர்கள் யாராவது உங்களுக்கு வந்து எப்பா தெரியாமல் உங்களுக்கு நான் ஒரு காசு அனுப்பிட்டேன் அப்படின்னு சொன்னால் ரொம்ப கவனமாக இருங்க. ஒருவேளை ஒரு சிலர் வந்து தெரியாமலே இப்படி அனுப்பியிருப்பாங்க. நான் கூட ஒரு சிலருக்கு தெரியாமல் அனுப்பி அவங்கள்ட்ட வந்து வாங்கியிருக்கேன். ஸோ அந்த மாதிரியான சூழ்நிலையில் நீங்கள் என்ன சொல்லுங்க அப்படின்னா, நீங்கள் வந்து எனக்கு அனுப்பியிருக்கீங்க, பக்கத்தில் இருக்கிற போலீஸ் ஸ்டேஷன் போங்க, அங்கே உங்களுடைய ஆதார் கார்டை காட்டுங்க, அங்கேருந்து எனக்கு வீடியோ கால் பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு போலீஸ் ஸ்டேஷன் போக வைத்து அதுக்கப்புறம் உங்கள் காசை அனுப்புங்க. ஏன்னா இந்த மாதிரி ஸ்கேம் வந்து இப்போ சுற்றிட்டு இருக்கு. முன்னாடிலாம் ஸ்கேம் பண்ணுறவங்க என்ன பண்ணுவாங்க அப்படின்னா நார்த் இந்தியாவில் ஹிந்தியில் போல்கே அபோஜி அப்படின்னு சொல்லிட்டு ஹிந்தியில் வந்து பேசுவாங்க. இன்றைக்கி அப்படி கிடையாது. அவங்கவுங்க ரீஜனல் லாங்குவேஜ்லேயே ட்ரெயின் பண்ணி இந்த ஸ்கேம் பண்ணுறது அப்படின்றத வந்து மெத்தடை வந்து ஃபாலோ பண்ணிட்டு இருக்காங்க. அந்த வரிசையில் லாஸ்ட்டாக 3 மாதத்தில் அதிகமாக வந்து ஸ்கேமாக சுற்றிட்டு இருந்தது என்ன அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, உங்களுக்கு ஃபோன் பண்ணுவாங்க. உங்கள் வீட்டில் 10th 12th படிக்கிற குழந்தைகள் இருக்குது அப்படின்னா உங்களை டார்கெட் பண்ணுவாங்க. இல்லை நீங்கள் வந்து எம்பிசி வேறு வேறு கேட்டகரியிலேருந்து ஏதாவது ஒரு ஸ்காலர்ஷிப் அப்ளை பண்ணியிருந்தீங்கன்னா அங்கேருந்து டேட்டாவை வாங்கி உங்களுக்கு ஃபோன் பண்ணி உங்கள் பேர், உங்கள் அப்பா பேர், உங்கள் அம்மா பேர் எல்லாத்தையும் சொல்லுவாங்க. உங்கள் வருட வருமானம் நீங்கள் இவ்வளோ கொடுத்துருக்கீங்களான்ற அளவுக்கு கேட்பாங்க. கேட்டுட்டு ஸ்காலர்ஷிப் உங்களுக்கு கொடுக்க போகிறோம், உங்களுடைய அக்கௌண்ட் டீட்டெயில் கொடுங்க அப்படின்னு சொல்லுவாங்க. அப்படி இல்லை அப்படின்னா உங்களுடைய ஜிபேயினுடைய அந்த ஐடியை கொடுங்க அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த மாதிரி சொல்லி திருநெல்வேலியில் என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, ஒருத்தவங்களுக்கு 25,000 ரூபாய் கிட்ட இருக்குங்க ஸ்காலர்ஷிப்பு, உடனடியாக வாங்கிக்கோங்க, என்னங்க டிலே பண்ணுறீங்க அப்படின்லாம் பேசும்போது நமக்கு ஸ்காலர்ஷிப் கொடுக்கறதுக்காக இவ்வளோ நம்ம மேலே கன்சர்னாக இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம அவங்களுடைய அக்கௌண்ட் டீட்டெயில் கொடுப்போம். இல்லை நம்ம என்ன பண்ணுவோம்னா ஜிபே டீட்டெயில், ஜிபே நம்பர் இதெல்லாம் கொடுப்போம். டக்குன்னு என்ன பண்ணுவாங்கன்னா 25,000 ரூபாய் நம்ம அக்கௌண்ட்டுக்கு வந்து விழுகும். விழுந்தோடனே நம்ம என்ன நினைப்போம், சூப்பருங்க அப்படின்னு சொல்லிட்டு நினைப்போம். ஒரு ஓடிபி வந்திருக்கும், அதை மட்டும் சொல்லுங்க அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த ஓடிபி வந்ததுக்கப்புறம் நம்ம அக்கௌண்ட்டில் இருக்க காசை அப்படியே வந்து உருவிடுவாங்க. இந்த மாதிரி திருநெல்வேலியில் ஒரு நபருக்கு வந்து 25,000 ரூபாய் போட்டு ஒரு 6,000 ரூபாய் கிட்ட எடுத்துட்டாங்க. ஒரு கால் மட்டும் கிடையாதுங்க, 6 பேருக்கு இந்த மாதிரி ஸ்கேம் கால் வந்து போயிருக்கு. உடனே வந்து எஜுகேஷனல் டிபார்ட்மெண்ட் என்ன சொல்லிட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, ஸ்காலர்ஷிப் அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கு ஃபோன் பண்ணி உங்ககிட்ட டேட்டாஸ் வந்து கேதர் பண்ணி உங்கள் அக்கௌண்ட்ல இருந்து காசு அடிக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கு, அதனால கவனமாக இருங்கன்னு சொல்லியிருக்காங்க. நார்த் இந்தியாவில் ஜம்தாரா அப்படின்ற ஒரு ஏரியாவில் 6 பேருங்க, அவங்களுக்கு கல்வி அறிவே கிடையாது. ஆனாலும் அவங்க வந்து இந்த ChatGPT, AI, அப்புறம் ஜாவா கோடிங் இது எல்லாத்தையும் யூடியூப் டியூட்டோரியல் மூலியமாக கற்றுக்கிட்டு என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, ஜென்ரலாக எல்லாருமே வந்து வாட்ஸ்அப் யூஸ் பண்ணுறோம். அந்த வாட்ஸ்அப்புக்கு நம்ம இந்த APK file அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. PDF file மூலியமாக APK ஃபைலை உங்களுடைய வாட்ஸ்அப் ஃபோனுக்கு அனுப்பி உங்கள் ஃபோனில் இப்போ வைரஸ் போட்டால் என்ன ஆகும், சிஸ்டமில் வைரஸ் ஆகும்ல, அதே மாதிரி இந்த ஃபைலை அனுப்பி உங்களுடைய ஃபோனை வந்து ஹேக் பண்ணி உங்கள் அக்கௌண்ட்லேருந்து காசை எப்படி அடிக்கிறது அப்படின்றத டீட்டெயிலாக கூகுளில் ஆன்லைனில் கற்றுக்கிட்டு என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிங்கன்னா, இவங்க வந்து அனுப்புவாங்க. எப்படி அனுப்புவாங்கன்னா, உங்களுக்கு வந்து கவர்மெண்ட் ஸ்கீமில் உங்களுக்கு ஒரு ஆஃபர் இருக்குது, நீங்கள் விவசாயியாக இருக்கீங்க, இல்லை வந்து நீங்கள் வறுமை கோட்டுக்கு கீழே இருக்கீங்க, இல்லை நீங்கள் மிடில் கிளாஸாக இருக்கீங்க அப்படின்னா கவர்மெண்ட் வந்து உங்களுக்கு PM Kisan Yojana scheme மூலிமா உங்களுக்கு காசு கிடைக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு ஒன்று அனுப்புவாங்க. இந்த காசு கிடைக்கணும்னா என்ன பண்ணணும்னா, PDF file இருக்கும். அந்த ஃபைலில் உங்கள் நேமு, உங்கள் Aadhaar card detail, PAN card details இதெல்லாம் அனுப்புங்க. அனுப்புனீங்கன்னா உங்களுக்கு இமீடியட்டாக மாதம் மாதம் 3500 ரூபா கிடச்சிரும் அப்படின்ற மாதிரி ஒரு பில்டப்பை பண்ணுவாங்க. ஸோ எல்லா டீட்டெயிலையும் கரெக்டாக சொல்கிறாங்க, சரி வாட்ஸ்அப்பில் அனுப்பி வைக்கிறாங்க, ஒரு PDF file தானே அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் வந்து டவுன்லோட் பண்ணுவீங்க. நார்மலாக கவர்மெண்ட் வந்து ஒரு ஸ்கீம் வச்சிருக்காங்க அப்படின்னா நம்ம கவர்மெண்ட் ஆஃபீஸ்க்கு போய் கேட்டாலே ஒரு சில நேரம் கிடைக்காது. திருதுப்புன்னு இப்படி ஃபோன் பண்ணுறாங்க அப்படின்னா நம்ம யோசிக்கணும். நம்ம என்ன பண்ணுவோம், யோசிக்காம சரி ஓகே இது வந்து கம்பல்சரியாக பண்ணுன்றாங்க, எலெக்ஷன் வேற வரப்போகுது, இதற்காக ஏதாவது பண்ணுவாங்க போல அப்படின்னு சொல்லிட்டு நம்மளே மைண்டுக்குள்ளே யோசிச்சுட்டு அதை டவுன்லோட் பண்ணோம் அப்படின்னா நம்ம ஃபோனை ஹேக் பண்ணிடுவாங்க. ஹேக் பண்ணி என்ன பண்ணுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா நம்ம அக்கௌண்ட்டில் இருக்கக்கூடிய காசெல்லாம் உருவிடுவாங்க. இந்த மாதிரி உருவுன கும்பல் ஜனவரி எண்டில் தான் வந்து மாட்டியிருக்காங்க. இவங்க என்ன பண்ணியிருக்காங்கன்னா, ஒரு 6 பேர் படிப்பறிவே இல்லாமல் ChatGPT, AI, Java இது எல்லாத்தையும் யூஸ் பண்ணி 2500 பேங்க் அக்கௌண்ட்டை வந்து என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா இந்த சைபர் கிரைமில் மாட்ட வச்சு ஓவரால் 11 கோடி வரைக்கும் காசு வந்து அடிச்சிருக்காங்க. இவங்க மெயினாக கேட்டது உங்களுடைய GPay detail கொடுங்க, ஃபோன்பே டீட்டெயில் கொடுங்க, பேடிஎம் டீட்டெயில் கொடுங்க, உடனடியாக அனுப்புகிறோம் அப்படின்னு சொல்லும்போது எல்லாருக்கும் ஈஸியாக காசு வந்துடும்ல அப்படின்னு சொல்லிட்டு நம்பரெல்லாம் கொடுத்துட்டு வெயிட் பண்ணியிருக்காங்க. வெயிட் பண்ண எல்லாருக்கும் ஒரு PDF வந்து அனுப்பியிருக்காங்க வாட்ஸ்அப்பில். ஸோ இதன் மூலியமாக APK ஃபைலை உங்கள் ஃபோனில் டவுன்லோட் பண்ண வைத்து இன்ஸ்டால் பண்ண வைத்து மிகப்பெரிய ஸ்கேம் பண்ணியிருக்காங்க. இது எல்லாமே அந்தந்த ரீஜனல் லாங்குவேஜில் ட்ரெயின் ஆனவங்களை வேலைக்கு வச்சு பண்ணியிருக்காங்க. நீங்கள் வேலை தேடுற ஆளாக இருக்கீங்க, பொண்ணாக இருக்கீங்க அப்படின்னா, இல்லை நீங்கள் ஒரு ஹோம் மேக்கராக இருக்கீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து ஃபோன் பண்ணுவாங்க. ஃபோன் பண்ணி உங்கள் ஃப்ரெண்டோட பேரை சொல்லுவாங்க, இல்லை எய்த்து வீட்டுக்காரவங்க பேரை சொல்லுவாங்க, பக்கத்து வீட்டுக்காரவங்க பேரை சொல்லுவாங்க, இல்லை ப்ரொஃபஸரோட பேரை சொல்லுவாங்க. நீங்கள் ஆன்லைனில் ஒரு ஜாப் எதிர்பார்த்துட்டு இருக்கீங்கன்னு கேள்விப்பட்டோம், நீங்கள் வீட்டில் இருந்தே வேலை பார்க்குறதுக்கு உங்கள் ஃப்ரெண்டு ஜெயந்தி கிட்ட சொன்னீங்கன்னு சொல்லிட்டு கேள்விப்பட்டோம், இப்போ உங்களுக்கு ஒரு ஆஃபர் கிடச்சிருக்கு, வீட்டில் இருந்தே வேலை பார்க்கலாம், ஒரு நாளைக்கு 350 ரூபா வரையும் சேலரி கிடைக்கும் அப்படின்னு சொல்லும்போது நீங்கள் டக்குன்னு நினைப்பீங்க, ஆமாம்ல நம்ம ஜெயந்தி கிட்ட சொல்லி வச்சிருந்தோம், அவள் சொல்லியிருப்பா போல அப்படின்னு சொல்லிட்டு இந்த கான்வர்சேஷன் போயிட்டே இருக்கும். போயிட்டே இருக்கும்போது என்ன பண்ணுவாங்கன்னா இன்னொரு கால் வரும். இப்போ ஜெயந்தி தான் கால் பண்ணுறாங்க இன்னொரு நம்பர்லேருந்து. உடனே இதை வந்து நான் இப்போ மெர்ஜ் பண்ணுறேன், 3 பேரும் கான் காலில் பேசலாம் அப்படின்னு சொல்லும்போது உங்களுடைய தேவைகள் எல்லாத்தையும் இமோஷனலாக பேசும்போது, ஆமாம்ல நம்ம ஜெயந்தி கிட்ட சொல்லியிருந்தோம் நமக்கு வேலை தேவைப்படுது, இதெல்லாம் கரெக்டாக சொல்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு மைண்டுக்குள்ளே ஓடும். இல்லை நீங்கள் டிகிரி முடிச்சிருக்கீங்க, பிஇ முடிச்சிருக்கீங்க, வேலைக்கு அப்ளை பண்ணியிருக்கீங்க, ஐடி கம்பெனியில் வேலை வேணும், நாங்கள் அங்கேருந்து தான் கால் பண்ணுறோம் அப்படின்னு சொல்லும்போது டக்குன்னு நம்ம இமோஷன் என்ன ஆகும்னா, எப்போ வேலை கிடைக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு எக்ஸைட் ஆயிடுவோம். அவங்கள்ட்ட பேசிகிட்டே இருப்போம். பேசிக்கிட்டே இருக்கும்போது இன்னொரு கால் வரும். நான் சொன்னேன்ல உங்கள் ஃப்ரெண்டு அவங்க தான் கால் பண்ணுறாங்க, நான் வந்து கான் கால் போடுறேன், உடனடியாக அதை மெர்ஜ் பண்ணுங்க அந்த காலை அப்படின்னு சொல்லுவாங்க. அப்படி மெர்ஜ் பண்ணீங்கன்னா அந்த மெர்ஜ் பண்ணக்கூடிய கால் மூலியமாக உங்களுடைய ஃபோன் ஹேக் செய்யப்பட்டு அதிலிருந்து டேட்டா திருடப்பட்டு உங்களுடைய அக்கௌண்டிலிருந்து காசு எடுக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. எப்படிப்பா வந்து காலை மெர்ஜ் பண்ணி இவங்க ஆட்டையை போடுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு சைபர் கிரைம் போலீஸும் வந்து யோசிச்சுட்டு இருக்காங்க. ஆனால் யார் வந்து ஃபோன் பண்ணாலும் சரி, உங்கள் ஃப்ரெண்டு பேரையோ இல்லை உறவினர்களோட பேரையோ அம்மா அப்பா பேரையோ சொன்னாலும் நீங்கள் இந்த மாதிரி அவங்க இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுக்கும்போது அதுக்கு ஃபாலோ பண்ணாதீங்க. அதன் மூலியமாக திருட வாய்ப்பு இருக்குது. ஓடிபி கேட்டால் இல்லை உங்கள் ஜிபே டீட்டெயில் கேட்டால் உங்களுடைய யூபிஐ ஐடி கேட்டால் தயவு செய்து கொடுக்க வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் சைபர் கிரைம் போலீஸ் சொல்கிறாங்க. யூபிஐ மூலியமாக நீங்கள் ஓலா டிரைவராக இருக்கீங்க, இல்லை இந்த மெட்ரோ மாதிரியான இடங்கள்ல ட்ராவல் பண்ணுறீங்க, இல்லை ட்ரெயினில் ரெகுலராக ட்ராவல் பண்ணுற ஆளாக இருக்கீங்க அப்படின்னா உங்ககிட்ட அவங்க எப்படி அறிமுகப்படுத்திப்பாங்கன்னா, நான் ஒரு பெரிய ஐடி எம்ப்ளாயின்ற மாதிரி அறிமுகப்படுத்திப்பாங்க. அப்படி இல்லைன்னா நான் ஒரு பெரிய டாக்டர், இல்லை நான் வந்து ஒரு லாயர் அப்படின்ற மாதிரி அறிமுகப்படுத்திப்பாங்க. இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் இப்போ ஓலா டிரைவராக நீங்கள் இருக்கீங்கன்னா உங்களை எப்படி ஏமாற்றுவாங்கன்னு சொல்கிறேன். ஜிபேவை யூஸ் பண்ணி, இல்லை ஃபோன்பேவை யூஸ் பண்ணி, இல்லை யூபிஐ யூஸ் பண்ணி அவங்க வந்து நீங்கள் நேராக வந்து கோயம்பேடு வந்துருங்க, இந்த ஹாஸ்பிட்டலுக்கு வந்துருங்கன்னு சொல்லுவாங்க. டைகி எல்லாம் கட்டி அவங்க ஒரு டாக்டர் மாதிரியே இருப்பாங்க. ஸோ உங்களுடைய ஓலா காரில் ஏறுவாங்க. ஏறி நம்ம என்ன பண்ணலாம், இப்போ பாரிஸ் வரையும் போகணும் அப்படின்னு சொல்லிட்டு போகிற வழியிலேயே இந்த ஹோட்டலில் நிறுத்துங்கன்னு சொல்லுவாங்க. நிறுத்தி இறங்கும் போது என்ன சொல்லுவாங்க அப்படின்னா, என் கையில் கேஷ் இருக்குது 10,000, ஆனால் எனக்கு வந்து ஜிபேல காசு வேணும். சரி, நீங்கள் ஓலா டிரைவராக இருந்தீங்கன்னா அக்கௌண்ட்டில் காசெல்லாம் வந்திருக்கும், இந்த சவாரி போன காசெல்லாம் இந்தாங்க அப்படின்னு சொல்லிட்டு 10,000 கொடுத்துட்டு, ஏன்னா போகிற வழியிலே உங்கள்கிட்ட நல்லா பேசியிருப்பாங்க, உங்கள் ஃபேமிலி பற்றி பேசியிருப்பாங்க, அப்புறம் நான் டாக்டர்ன்றதை சொல்லியிருப்பாங்க, உங்களுக்கு ஏதாவது பிரச்சனைனா என்கிட்ட வாங்கன்னு சொல்லியிருப்பாங்க. இதெல்லாம் பேசி இமோஷனலாக உங்களை டியூன் பண்ணி வச்சிருப்பாங்க. 10,000 கையில் கொடுத்து கொஞ்சம் எமர்ஜென்சி கொஞ்சம் சீக்கிரம் தரீங்களா அப்படின்னு சொல்லிட்டு ஜிபே மூலியமாக உங்களை டிரான்ஸ்ஃபர் பண்ண வைப்பாங்க. டிரான்ஸ்ஃபர் பண்ணதுக்கப்புறம் என்ன ஆகும் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா அவங்க எஸ்கேப் ஆயிடுவாங்க, வரவே மாட்டாங்க. என்னடா ஆளை காணோம் அப்படின்னு சொல்லிட்டு நினைக்கும் போது அந்த காசை நீங்கள் செலவழிக்கும் போது அது கள்ள நோட்டுன்னு தெரிய வரும். இந்த மாதிரி வடபழனி, கோடம்பாக்கம் இந்த ரெண்டு இடத்துல போலீஸ் ஸ்டேஷனில் வழக்கு பதிவாயிருக்கு. இது வந்து ஓலா டிரைவர்ஸ் மட்டும் இல்லை, நீங்கள் மெட்ரோவில் போகிறீங்க, ரெகுலராக போகிறீங்கன்னா உங்ககிட்ட பேசி பேசி ஒரு கான்வர்சேஷனை பில்ட் பண்ணி வச்சுருப்பாங்க. நான் இந்த மாதிரி ஆள், நான் இந்த மாதிரி கார்லாம் வச்சுருக்கேன், ஆனால் இதில் தான் போகிறேன் அப்படின்ற மாதிரி நிறைய பேசி உங்கள்கிட்ட ஒரு நம்பிக்கையை கிரியேட் பண்ணி ஒரு வாரம் 10 நாள் கழித்து ஒரு 20,000 ரூபாய் கேஷ் இருக்குது, ஜிபே யாராவது அனுப்புனா நல்லாயிருக்கும், யாரும் அனுப்ப மாட்டாங்கன்னு ஃபோன் பேசிலாம் முடிக்கும் போது சரி நான் அனுப்புகிறேன்னு சொல்லுவீங்க, 20,000 கொடுப்பீங்க.
GPayல டிரான்ஸ்ஃபர் செய்யப்படும். நம்ம கூட 10-15 நாளாக வந்துட்டு இருக்காங்களே அப்படின்னு சொல்லிட்டு நினைப்பீங்க. அந்த 20,000 வந்ததுக்கப்புறம் எஸ்கேப் ஆயிடுவாங்க. அந்த 20,000 கள்ள நோட்டு. ஸோ இந்த யூபிஐ மூலமாக கள்ள நோட்டை சர்க்குலேட் பண்ணுற கும்பலும் சுற்றிட்டு இருக்கு, கவனம். 1-1.5 வருஷமாக வந்து இந்த ஸ்கிராட்ச் கார்டு ஸ்கேம் அப்படின்றது சுற்றிட்டு தான் இருக்குது. அப்படி இருந்தாலும் நிறைய பேருக்கு அவேர்னஸ் இல்லை, பார்க்காம இதை வந்து ஏமாறுறதுன்றது அதிகமாகுது. ஏன்னா இந்த யூபிஐயில் வந்து நிறைய பேர் வந்து 1 ரூபா கிடைக்கும், 2 ரூபா கிடைக்கும், 100 ரூபா கிடைக்கும், 700 ரூபா கிடைக்கும், 800 ரூபா கிடைக்கும், ஸ்கிராட்ச் கார்டில் இவ்வளோ சம்பாரிச்சிட்டேன் தெரியும்ல அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் வந்து சுற்றிட்டு இருப்போம். அப்படி சுற்றிட்டு இருக்கிறவங்கள டார்கெட் பண்ணி ஸ்கிராட்ச் கார்டில் உங்களுக்கு 1499 ரூபா கிடைச்சிருச்சு அப்படின்னு சொல்லுவாங்க. நீங்களும் ஸ்கிராட்ச் பண்ணோடனே கிடைச்சிருச்சு அப்படின்னு சொல்லிட்டு லிங்க்கு கிளிக் பண்ணிங்கன்னா தான் எப்படி போகும்னா உங்கள் அக்கௌண்ட்டுக்கு போகிற மாதிரி வராது, உங்கள் அக்கௌண்ட்டில் எடுக்கிற மாதிரி வரும். நீங்கள் டக்குன்னு இமோஷனில் என்ன பண்ணுவீங்கன்னா கிடச்சிருச்சு அப்படின்னு சொல்லிட்டு சக்க சக்க சக்கன்னு பட்டனை அமுக்குவீங்க. உங்கள் அக்கௌண்ட்லேருந்து அந்த 1400 சொச்சம் வந்து உங்கள் அக்கௌண்ட்லேருந்து அவங்க எடுத்துப்பாங்க. ஸோ இந்த மாதிரி உங்களுடைய யூபிஐ ஐடிக்கு லிங்க் அனுப்பி நான் உங்கள்கிட்ட இதை வாங்க போகிறேன், இல்லை நான் உங்களுக்கு இது கொடுக்க போகிறேன், இந்த லிங்க்கை மட்டும் கிளிக் பண்ணுங்க அப்படின்ற மாதிரிலாம் சொல்லுவாங்க. அப்படி கிளிக் பண்ணி ஏமாற வேணாம். ஸ்க்ராட்ச் கார்டை இப்படி ஸ்வைப் பண்ணும்போது கொஞ்சம் கவனமாக இருக்கவும். இன்றைக்கி வந்து இளநீ குடிக்கிறதுலேருந்து ஆரம்பித்து தேங்காய் சில்லு வாங்குறதுலேருந்து பொட்டுக்கடலை வாங்குறதுலேருந்து எங்கே போனாலும் நம்ம யூபிஐயில் டிரான்சாக்ஷன் பண்ணுறது அப்படின்னு சொல்கிறது அதிகமாயிருச்சு. போன வருஷம் 2024 என்ன அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா இந்த யூபிஐ டிரான்சாக்ஷன் அப்படின்றது 18.41 லட்சம் கோடியாக இருந்தது. இந்த வருஷம் 2025 அது எந்த அளவுக்கு உயர்ந்திருக்கு அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா 18ல இருந்து 23.48 லட்சம் கோடியாக மாறி இருக்கு. இதில் ரீசார்ஜ் பண்ணுறீங்க அப்படின்னா 3 ரூபா எக்ஸ்ட்ரா வந்து வாங்குவாங்க. அது மட்டும் இல்லாமல் இன்றைக்கி நீங்கள் ஒரு இபிக்கு வந்து பணம் கட்டுறீங்க, இல்லை வந்து உங்களுடைய ஒய்ஃபைக்கு வந்து பணம் கட்டுறீங்க ஆன்லைன் மூலியமாக அப்படின்னா 0.5% 1% வரைக்கும் நாங்கள் வந்து காசு வாங்கிக்கிறோம், ஃபீஸ் வாங்கிக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு உங்கள்கிட்ட இருந்து ஃபீஸ் வாங்குறாங்க. ஜிஎஸ்டி கலெக்ட் பண்ண போகிறாங்க. இது எல்லாம் இருந்தாலும் நம்ம பழகிட்டோம். எப்பா யூபிஐயில் போடுப்பா, டக்குன்னு டிரான்சாக்ஷன் பண்ணுப்பா அப்படின்றது பழகிருச்சு. ஸோ பழகுனதில் இப்படி காசு வாங்குறது மட்டும் இல்லாமல் சைக்காலஜிக்கலாக நீங்கள் பணம் எடுத்து செலவு பண்ணும்போது 100 ரூபாய், 200 ரூபா, 300 ரூபாய் செலவு பண்ணும்போது உங்கள் பர்ஸ்லேருந்து காசை எடுக்கும்போது நீங்கள் யோசித்து செலவு பண்ணிக்கலாம், கணக்கு பார்த்து செலவு பண்ணிக்கலாம். ஆனால் இந்த யூபிஐ அப்படின்ற டிரான்சாக்ஷன் வந்ததுக்கப்புறம் காசுன்றது அந்த பெயினே இருக்க மாட்டேது. டக்குன்னு ஒரு 2000ன்றது நம்பரை போட்டு போட்டு விட்டோம்னா சல்லுன்னு போயிடுது. காசை எடுத்து கொடுக்கும் போது ஏற்படக்கூடிய சைக்காலஜிக்கலான வழி யோசித்து செலவழிக்கக்கூடிய ஒரு ஜென்ரேஷனை உருவாக்குச்சு. பார்த்து பார்த்து செலவழிக்கக்கூடிய ஒரு ஜென்ரேஷனை உருவாக்குச்சு. உண்டியலில் காசு போட்டு போட்டு ஒருத்தன் சேர்த்து வைக்கிறான்னா அவன் செலவு பண்ணும்போது ரொம்ப கவனமாக செலவு பண்ணான். ஆனால் இன்னைக்கு டிஜிட்டல் முறையில் பணத்தை செலுத்தும் போது அந்த பணத்துக்கான வேல்யூவே போயிருச்சு. ஃபிசிக்கலாக உங்களுடைய கை டச் பண்ணி காசை கொடுக்கல, காசை வாங்கலை. அதனால அந்த இமோஷன் இல்லாத காரணமாக செலவு அப்படின்றது 30% மேலே அதிகமாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு சைக்காலஜிக்கலாக சொல்கிறாங்க. ஸோ இப்படி நிறைய படித்தவர்களே ஏமாறக்கூடிய சுச்சுவேஷனில் கொஞ்சம் அவேர்னஸாக இருக்கணும் அப்படின்றதும், நாம் யாரும் ஏமாறக்கூடாதுன்ற ஒரு கன்சர்னில் தான் இந்த வீடியோ போடுறேன். இந்த வீடியோவை தயவு செய்து நிறைய பேருக்கு ஷேர் பண்ணுங்கள். நான் சொன்ன ஸ்கேம்லேயே உங்களுக்கு ரொம்ப வியர்டாக வித்தியாசமாக பயமுறுத்துற மாதிரி ஸ்கேமாக என்ன இருந்தது அப்படின்றத கீழே கமெண்ட் மூலிமா தெரியப்படுத்துங்க. நீங்கள் யாராவது ஏமாந்துருந்தாலும் கமெண்ட் மூலிமா தெரியப்படுத்துங்க. இது நிறைய பேருக்கு பயனுள்ளதாக இருக்கும். நிச்சயமாக இந்த வீடியோ உலகத்தில் ஏதோ மூலையில் இருக்கக்கூடிய பொண்ணுடையோ பையனுடையோ திருநங்கையினுடைய வாழ்க்கையை மாற்றும் அப்படின்னு சொல்லிட்டு நான் நம்புகிறேன். Thank you so much.
வீரனே வா, வீரமாய் வா, உன்னை வென்று உலகை வெல்ல வீறு கொண்டு வா வா.
ஆயிரத்தை தாண்டி போனால் கோடியில நீதான் ஒருவன், நாடி நரம்பெல்லாம் வெற்றி போராட்டமே. உன்னுடைய எல்லை நீயே, உலகத்துக்கு பிள்ளை நீயே.
வீரனே வா, வீரமாய் வா, உன்னை வென்று உலகை வெல்ல வீறு கொண்டு வா வா.
ஆயிரத்தை தாண்டி போனால் கோடியில நீதான் ஒருவன், நாடி நரம்பெல்லாம் வெற்றி போராட்டமே. உன்னுடைய எல்லை நீயே, உலகத்துக்கு பிள்ளை நீயே.
மூளையாகும் மூக்கில் தேகம் உன் துணையே.